அடுத்த வருஷம் மார்ச் மாசம் IPL தொடங்க போகுது. IPLனாலே நம்ம எல்லாருக்குமே ஞாபகம் வர்றது நம்ம சிஎஸ்கே டீம் தான். இப்போ இந்த IPLக்காக ஒவ்வொரு டீமும் கிரிக்கெட் பிளேயர்ஸை ஏலத்துக்கு எடுப்பாங்க. அந்த ஏலமும் முடிஞ்சிருச்சு. நம்ம சிஎஸ்கே டீமுக்கு எந்தெந்த பிளேயர்ஸை எடுத்திருக்காங்கன்னு வாங்க பார்க்கலாம். ஒவ்வொரு வருஷமும் பிசிசிஐ மூலமா இந்த IPL தொடரை நடத்திட்டு வராங்க. அந்த வகையில அடுத்த வருஷம் மார்ச் 22ஆம் தேதி IPL தொடர் நடக்க போறதா தகவல் வெளியாகி இருக்கு. இதெல்லாம் ஒரு புறம் இருந்தாலுமே துபாயில நடந்த இந்த IPL ஏலத்துல வரலாற்றிலேயே முதல் முறையா 24 கோடிக்கும் அதிகமா ஏலம் எடுத்திருக்காங்க. ஆஸ்திரேலியாவோட வேகப்பந்து வீச்சாளர் மிச்சல் ஸ்டார்க்க Kolkata Knight Riders team 24.75 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு ஆஸ்திரேலியா வீரர் பேட் கம்மின்ஸையும் 20.50 கோடிக்கு சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி ஏலத்துல எடுத்திருக்காங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே டீம்ல நியூசிலாந்து ஆல்ரவுண்டர் டேரில் மிச்சல 14 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு நியூசிலாந்து பிளேயர் ரச்சின் ரவீந்திராவை 1.80 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. அதுக்கப்புறம் பங்களாதேஷ் பிளேயர் முஸ்தாபிஜூர் ரஹ்மான 2 கோடிக்கு ஏலம் எடுத்திருக்காங்க. இந்தியாவை சேர்ந்த சமீர் ரிஷ்வியை 8.40 கோடிக்கும், ஆல்ரவுண்டர் ஷர்துல் தாக்கூரை 4 கோடிக்கும், அவனிஷ் ராவ் ஆரவெல்லியை 20 லட்சத்துக்கும் ஏலம் எடுத்திருக்காங்க. இப்போ சிஎஸ்கேல MS Dhoni, Moeen Ali, Deepak Chahar, Devon Conway, Tushar Deshpande, Shivam Dube, Ruturaj Gaikwad, Rajvardhan Hangargekar, Ravindra Jadeja, Ajay Mandal, Mukesh Choudhary, Matheesha Pathirana, Ajinkya Rahane, Shaik Rasheed, Mitchell Santner, Simarjeet Singh, Nishant Sindhu, Prasad Solanki, Maheesh Theekshana, Rachin Ravindra, Shardul Thakur, Daryl Mitchell, Sameer Rizvi, Avanish Rao Aravelly, Mustafizur Rahman. மொத்தம் 25 பிளேயர்ஸ் இருக்காங்க. யாரெல்லாம் IPL பார்க்க வெயிட்டிங்ல இருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பண்ணுங்க.
ஏங்க உலகம் பூரா இந்த வெதர் பற்றி ப்ரெடிக்ஷன் சொல்கிறாங்க. நாசா இங்கே நம்ம ஊருக்கு சொல்கிறாங்களா இல்லையாங்க? நாசா சொல்கிறாங்களா இல்லையா? உலகம் பூரா வருது. ஆனால் இவர் சொல்கிற காரணத்தை பார்த்தீங்களா? இன்னொரு விஷயம் சொல்கிறேன். நான் சென்னை ஃப்ளட் அப்போ தான் நானே இதை கற்றுக்கிட்டேன். வெதர் புல்லட்டின் வருதோ வரலையோ, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டி வெதர் புல்லட்டினை வாங்கி அரசுக்கு கொடுக்க வேண்டிய வேலை யாருக்கு தெரியுமா? சொல்லுங்கள், டேக் கெஸ். தமிழக அரசின் உளவுத்துறையோடது தெரியுமா? உளவுத்துறைன்னா யார் சவுக்கு சங்கருக்கு தகவல் கொடுக்குறாங்கன்றது கண்டுபிடிக்கிறது மட்டும் உளவுத்துறையோட வேலை இல்லை. இதையெல்லாம் கண்காணிப்பது தான் உளவுத்துறையின் வேலை. ஏன்னா உளவுத்துறை வந்து ஃபல்கிற மாதிரி செயல்படும். They have to, அவங்களோட ரோலே வெளியில் தெரியாது. அவங்க தான் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸையும் கோஆர்டினேட் பண்ணும். ஃப்ளட்டு, நேச்சுரல் டிசாஸ்டர் போன்ற சமயத்தில் பல்வேறு டிபார்ட்மெண்ட்ஸோட ரோல் இதில் தேவைப்படும். ஃபயர் சர்வீஸ் வேணும், பிடபிள்யூ வேணும், டபிள்யூஆர்டி வேணும், ஹெல்த்து வேணும், டுவாட் போர்டு வேணும், மெட்ரோ வாட்டர் வேணும், அண்டு முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வேணும், போலீஸ் வேணும், ஃபயர் சர்வீஸ் வேணும். இவங்க எல்லாரையும் கோஆர்டினேட் பண்ணுற வேலையை செய்ய வேண்டியது உளவுத்துறை.
அங்கே நான் மூத்த அதிகாரிகள் திரு உளவுத்துறையின் முன்னாள் டிஜிபி திரு அலெக்சாண்டர் அவர்கள்லாம் நேர்காணல் எடுத்தேன்ல, அவங்ககிட்டலாம் நான் கேட்குறேன் என்ன சார் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க கேட்கும்போது 1 ஹவருக்கு ஒரு வாட்டி புல்லட்டினை வாங்கி இங்கே அனுப்பணும். அவங்க ஒரு நாளைக்கு 2 புல்லட்டினோ 3 புல்லட்டினோ தான் போடுவாங்க, அவங்க வேலை முடிஞ்சு போகுது. இவங்க வாங்கணும். இன்னொன்று I am not sure, but இந்த வெதர் ப்ரெடிக்ஷன்லாம் நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு இன்றைக்கி ப்ரொவிஷன் வளர்ந்துருக்கு. அவங்க மத்திய அரசே அவங்களோட தளத்தில் வச்சுருக்காங்க அப்படின்ட்டு தான் நான் புரிஞ்சுக்கிறேன். ஏன்னா இது தானே மெஷர்மெண்ட்டு தானே, அந்த க்ளவுட் மூமெண்ட்ஸு, அந்த லோ ப்ரெஷர் இருந்தால் லோ ப்ரெஷரோட மூமெண்ட்ஸ் எல்லாம் லைவ் இமேஜஸ் அண்ட் லைவ் மூமெண்ட்ஸை we can find out from the internet. அது பண்ண மாட்டாங்க அவர்.
இல்லை, இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, இப்போ சென்னை ஃப்ளட் அப்போ பிரதீப் ஜானை வந்து முன்னாடியே கூப்பிட்டு ஒரு ஆலோசனை எல்லாம் பண்ணாங்க. இங்கே வந்து கடுமையான ஒரு மழையெல்லாம் வரப்போகுதுன்னு சொல்லி அரசாங்கத்துக்கு தெரியும். அதே மாதிரி ரெட் அலர்ட்டும் கொடுத்துட்டாங்க. அது மாதிரி ஏன் வந்து இங்கே கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வருது. இதை எப்படி
அதை விட முக்கியமாக சேலம் மாநாடு இருக்குல்ல,
ஒத்தி வச்சிட்டாங்க சார்.
அதான் தான் உங்களெல்லாம் வைத்தறிச்ச சின்னவருக்கு முடிசூட்டு விழா நடக்கிறத பார்த்து உங்களுக்குலாம் காண்டு எல்லாம் சேர்ந்து வயிறஞ்சிக்க போச்சு. இப்போ பாவம் எவ்வளோ ஆசையாக ஏற்பாடு பண்ணார். பொங்கலுக்கு டெப்டி சிஎம் ஆகலான்னு ஏற்பாடு பண்ண கெடுத்து விட்டிங்களா?
ரெண்டாவது முறை இது மாதிரி ரத்து செய்ய.
ஆமாம், அது ராசியில் பாஸு. சர்வநாச யாகம்லாம் பண்ணாங்க, தொடர்ந்து தட்டிக்கினே போகுது. பொங்கலுக்கு வந்து இவங்க ஏன் பொங்கலுக்கு பிறகு பொங்கலை ஒட்டி வந்து இந்த முடிசூட்டு விழா பண்ணலான்ட்டு இவங்க நினச்சாங்கன்னா, மார்கழி மாதம் பீட மாதம், அது நல்ல காரியம்லாம் செய்ய மாட்டாங்க. அதனால் அப்படியே கணக்கெல்லாம் பார்த்துட்டு டிசம்பரில் இளைஞரணி மாநாடு, அடுத்து எலிவேஷன் பிளான் போட்டாங்க, போச்சு. கார் ரேஸ் நடத்தலாம்னு நினச்சாங்க, அதுவும் போச்சு.
ஓகே, அதே மாதிரி பிரதமரை சந்திக்க போகிற சிஎம் ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 5000 கோடி கேட்கப்பட்டது, அதில் 450 கோடி தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் 12,000 கோடி வரைக்கும் இப்போ வேணும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி சென்னை ஃப்ளட்டுக்கு வந்து கேட்கப்பட்டிருக்கு. என்ன பேச போகிறாங்க பிரதமர் மோடியோட?
என்ன பேச போகிறான்றது அவருக்கும் தெரியாது, மோடிக்கும் தெரியாது. என்ன அதிகாரிங்க சார் இதை போய் அப்படியே படிங்கன்னு சொன்னால் படிக்க போகிறார். இப்படி தானே சிஎம் இருந்துட்டு இருந்திருக்காரு இவ்வளோ நாள். இன்னும் இப்போ மட்டும் போய் யோசிச்சு சார் நீங்கள் பண்ணுறது சரியில்லைன்னு பேசிட்டு வர போகிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து சவுத்தில் ஃப்ளட்டு இன்னும் முடியல, இப்போ தான் வடிய ஆரம்பிச்சிருக்கு. நேற்று நைட்டு மழை பெய்யறதுனால இப்போ தான் வடிய ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கும் சேர்த்து தானேங்க நீங்கள் போய் பிரதமர்கிட்ட பார்த்து நிவாரணம் கேட்கணும். சென்னை ஃப்ளட்டோட டேமேஜ் என்னன்றதை அசஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி 5000 கோடி 6000 கோடி கும்சா ஒன்று கேட்டாங்க, ஞாபகம் இருக்கா?